அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கம். அவசரகதியில் மேற்கொள்ளப்படும் இந்த சிறப்பு வாக்காளர் திருத்தம் எவ்வாறான பின்விளைவுகளை நமக்கு மட்டுமல்ல நம்மளுடைய சந்ததிக்கும் ஏற்படுத்த போகும் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். பிரபல பொருளாதார நிபுணர் பிரபகல பிரபாகர் அவர்கள் மிக சரியாக குறிப்பிட்டார். இது அரசியல் ரீதியான இன அழிப்பு என்று குறிப்பிட்டிருக்கிறார். இன அழிப்பு இப்பொழுது இவர்கள் தொடங்கியிருக்கும் இந்த சிறப்பு வாக்காளர் திருத்தம் என்பது அரசியல் ரீதியாக ஒரு ஒட்டுமொத்த இனத்தையே தங்களுக்கு அடிமையாக்குவது அல்லது அந்த இனத்தையுடைய உரிமைகளை, வாக்களிக்கும் உரிமையை வந்து ஒட்டுமொத்தமாக பறிக்கும் என்பதுதான் நம்மளுடைய அவங்களுடைய திட்டம். இதில் மிக முக்கியமான ஒரு மிக கவனிக்க வேண்டிய விஷயம், தமிழ்நாட்டிலே வேலைவாய்ப்பு தேடி வேலைவாய்ப்புக்காக மட்டுமே வந்த வட இந்தியர்கள் கிட்டத்தட்ட பல மேடையில் அண்ணன் குறிப்பிட்டிருக்கார், ஒரு கோடிக்கு மேல் வட இந்தியர்கள் இங்கே பல்வேறு மாவட்டங்களே வேலை நிமித்தமாக வந்தவர்கள் இப்பொழுது இந்த சிறப்பு வாக்காளர் திருத்தத்தை பயன்படுத்தி தங்களுடைய வாக்குரிமை பெற்றுவிட்டால் என்ன நடைபெறும் என்பதை உங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் அதற்கு கோவை மேற்கு தொகுதியே மிகப்பெரிய உதாரணம். மேற்கு தொகுதியிலே பாஜக வெற்றி பெற்றது. வெற்றி பெற்ற அதுவும் எதிர்த்து நின்ற பிரபல நடிகரான கமல்ஹாசனை தோற்கடித்து வானதி சீனிவாசன் வெற்றி பெற்றார் என்றால் அங்கே குவிக்கப்பட்ட வட இந்திய வாக்குகள் தான். அங்கே மட்டுமல்ல, இங்கே சென்னையிலும் நீங்கள் எழும்பூர் மற்றும் வந்து வந்து பரப அண்ணாநகர் உள்பட பல தேர்தலிலே நாங்கள் பார்த்திருக்கோம், வட இந்தியர்கள் ஒட்டுமொத்தமாக பெருவாரியாக திரண்டு வந்து நம்ம ஓட்டு போகிறோமோ இல்லையோ, அவங்க தான் முதல்ல ஓட்டு போடுறாங்க. அவர்கள் தொடர்ந்து ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கு வாக்களிப்பதை நான் பார்த்திருக்கோம். இதை அனுமதித்தால் இங்கே வேலை வாய்ப்புக்காக வந்த வட இந்தியர்களுக்கு நான் வாக்குரிமை கொடுக்கப்பட்டால் இந்த சிறப்பு திருத்தத்தின் அடிப்படை நோக்கமே அவர்களுக்கு வாக்குரிமை அளிப்பதுதான். ஏனென்றால் இந்த திட்டம் மிக வெற்றிகரமாக தேர்தல் ஆணையத்தால் பீகாரில் செயல்படுத்தப்பட்டது. எப்படி செயல்படுத்தப்பட்டது? பாஜக மீண்டும் வெற்றி பெற வைக்க வேண்டும் ஒரே திட்டத்தோடு அதை நடத்தினார்கள். அதை அது வெற்றி கண்டார்கள். ஒரு கோடியே எட்டு லட்சம் வாக்குகளை வாங்கிய தேஜஸ்வி யாதவ் வெறும் நாற்பது வாக்கு சீட்டு கூட வந்து சட்டமன்ற உறுப்பினர் கூட பெற முடியவில்லை. ஆனால் அதற்கு குறைவாக வாங்கிய பாஜக இன்று தொண்ணூத்தி ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர் பெற்றிருக்கிறது. இந்த இந்த அரித்மெட்டிக் இதுதான் அவருடைய சூத்திரமே. வாக்காளர்களிடம் அந்த அவ்வளவு, அதாவது நீங்கள் மக்களுடைய தீர்ப்பை தோற்கடிக்க வேண்டும். நான் நினைப்பது அதான் பிரகாஷ் ராவ் வந்து மிக சிறப்பாக குறிப்பிடுகிறார். முடிவுகள் எழுதப்படுவது மக்களால் அல்ல. முடிவு பீகார் தேர்தல் பாட்னாவில் எழுதப்படவில்லை, பீகார் தேர்தல் எழுதப்பட்டது, முடிவுகள் எடுக்கப்பட்டது டெல்லியில் என்று மிக சிறப்பாக குறிப்பிட்டிருக்கார். அதே போல் நாம் இதை இந்த உடனடியாக இந்த திட்ட இந்த சிறப்பு வாக்காளர் திட்டத்தை கண்டிப்பாக அரசு கைவிட வேண்டும் என்பதை தொடர்ந்து வலியுறுத்தி போராட்டம் நடத்த வேண்டும். இதிலே மிக முக்கியமான ஒரு விஷயம், ஒரே ஒரு நிமிடம் முடித்துக் கொள்கிறேன். ஒரே மிக முக்கியமான விஷயம், அஇஅதிமுக இதை ஆதரிப்பது என்பது அவர்களுக்கே தெரியாமல் பல்வேறு வந்து ஆபத்துகளை சந்திக்கிறார்கள். திமுக களத்திலே அந்த பிஎல்ஓ ஆஃபீஸர்ஸ் கொண்டு போய் கொடுக்கும்போது நான் பல இடங்களை பார்த்துருக்கேன். பிஎல்ஓ ஆஃபீஸர்ஸ் ஃபார்மை கொடுக்கும்போது மிக தெளிவாக அவருடைய ஆதரவாளர் வாக்குகள் எங்கிருந்தாலும் அதை வற்புறுத்தி அந்த ஃபார்மை வாங்குறாங்க. ஆனால் அதிமுகவுடைய ஆதரவு வாக்குகள் இருக்கும் பட்சத்தில் மிக தெளிவாக அவர் வெளியில போயிட்டாருங்க, தேவையில்லை இந்த வாக்குலாம் எடுத்துருங்க, கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்றாங்க. அதிமுக இந்த ஆபத்தை உணரவே இல்லை. கண்மூடித்தனமாக இதை ஆதரித்து தங்களுக்கு தானே தனக்குத்தானே வந்து மண்ணள்ளி போட்டுக் கொள்கிறார். ஆகவே அவர்களுக்கும் இது ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஆகவே ஒட்டுமொத்தமாக இது ரத்து செய்யப்பட வேண்டும் தான் குறிக்கிறேன். நன்றி, வணக்கம்.